வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகளை கேட்கலாம். மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை இனி எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். ராமநாதபுரம் மீனவர்கள் நல மாநாட்டில் பத்து முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். கச்சத்தீவு வரலாறு குறித்து பாஜகவுக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியமில்லை. திமுகவுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி. மதுரையில் நாளை நடைபெறுகிறது அதிமுக எழுச்சி மாநாடு. சென்னையில் இருந்து சிறப்பு ரயில் மூலம் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மதுரைக்கு புறப்பட்டுச் சென்றனர். இருநூற்று நாற்பத்தைந்து சிவில் நீதிபதி பணியிடங்களுக்கு இன்று நடைபெறுகிறது போட்டித் தேர்வு. தமிழகம் முழுவதிலுமிருந்து பனிரெண்டாயிரம் பேர் பங்கேற்கின்றனர். விக்கிரவாண்டி அருகே குல்ஃபியை சாப்பிட்டதால் வாந்தி மயக்கம். உடல்நலம் பாதிக்கப்பட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் மருத்துவமனையில் அனுமதி. அயர்லாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டி இந்திய அணி டக்வர்த் லூயிஸ் விதிப்படி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. சீனாவில் நடைபெற்று வரும் உலக ரோபோ கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி. மனித வடிவிலான அதிநவீன ரோபோக்களை கண்டு பார்வையாளர்கள் வியப்பு. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துடன் நடிகர் ரஜினிகாந்த் இன்று சந்திப்பு. இருவரும் ஜெயிலர் திரைப்படத்தை சேர்ந்து பார்க்க உள்ளதாக ரஜினி தகவல். இனி விரிவான செய்திகள். மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை இனி எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியில் நடைபெற்ற மீனவர் நல மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். அப்போது மீனவர்களுக்காக திமுக அரசு ஏராளமான திட்டங்களை செய்துள்ளதாக முதலமைச்சர் கூறினார். மீன்பிடி தடைக்கால நிவாரணம் தொகை உயர்வு, டீசல் மானிய அளவு உள்ளிட்ட பத்து அறிவிப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். தங்கச்சி மடத்தில் துறைமுகம் அமைக்க ஆய்வு செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், பாம்பன் குந்துக்கால் மீன்பிடி இறங்கு தளத்தை மேம்படுத்த ஆய்வுப் பணி தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். மத்திய பாஜக அரசின் அரசியல்தான் தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ளதாக மீனவர் நல மாநாட்டில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டை சார்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையால தொடர்ந்து தாக்கப்படுறதையும் கைது செய்யப்படுறதையும் இந்த மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு. பாஜக ஆட்சி அமைந்ததற்கு பின்னால் தான் அடக்குமுறைகள் இன்னும் அதிகமாயிருக்கு. மீனவர்களுடைய பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான படகுகள், அந்த படகுகளை இலங்கை அரசாங்கம் பறித்து செல்வது அதிகமாயிருக்கு.
மீன்வளத்துறைக்காக கடந்த ஒன்பது ஆண்டுகளில் முப்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்பொழுது இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கொல்லப்படவில்லை என்று கூறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி. இதில் யூபிஏ அரசாங்கம் இருந்த காலங்கள் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி. இன்றைக்கி வந்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மீனவர்களுக்காக ஒதுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இன்றைக்கு வரலும் மீனவர்கள் மேலே தாக்குதல் என்பது ஜீரோவாக இருக்கிறது. அதாவது மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற சம்பவம் ஜீரோவாக இருக்கிறது.
கச்சத்தீவு பற்றி பேச திமுகவிற்கு எந்த உரிமையும் இல்லை என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
எங்களை பொறுத்தவரையில் இப்போ கச்சத்தீவு வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு பகுதி தான். அது தமிழ்நாட்டோடு சேர்க்கணும், அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. அதன் அடிப்படையில் தான் வந்து எங்களுடைய ஆட்சி இருந்த காலத்தில் தான் அது என்ன அம்மாவுடைய அரசும் சரி, அதே போல் அம்மாவுக்கு பிறகு அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்திலும் சரி, பிரைம் மினிஸ்டர் பார்க்கும்போது எல்லா விதமான நிர்பந்தங்களும் நாங்கள் வந்து கொடுத்தோம், ப்ரெஷரைஸ் பண்ணோம் கச்சத்தீவு சேர்க்கணும். ஏன்னா அதுதான் ஒரே ஒரு தீர்வு என்ற அடிப்படையில் சே அந்த தீர்வாடை வந்து திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம் கச்சத்தீவை சேர்க்கணுன்றது. அதனால் கண்டிப்பாக இதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஆனால் திமுக போல் வந்து பசப்பு வார்த்தை நாங்கள் காட்ட மாட்டோம். திமுகவுக்கு எந்த அருகதையும் இல்லை, அதான் நான் சொல்ல வரேன்.
கச்சத்தீவு வரலாறு குறித்து பாஜகவுக்கு திமுக பாடம் நடத்த வேண்டிய அவசியமில்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.
ஆனால் கச்சத்தீவு சரித்திரத்தை பற்றி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் அண்ணாமலை தனது நடைபயணத்தை தொடங்கினார். அப்போது அங்கு கூடியிருந்த சுற்றுலாப் பயணிகள் மற்றும் பாஜக தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவர்களுடன் அண்ணாமலை உற்சாகமாக கைகுலுக்கி செல்ஃபி எடுத்துக் கொண்டார். இதைத் தொடர்ந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொட்டாரம் பகுதி வரை நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. பெங்களூருவில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவை தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி உள்ளிட்டோர் சந்தித்தனர். அப்போது காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் போபண்ணா, முனிரத்னம் உள்ளிட்ட ஒன்பது காங்கிரஸ் எம் எல் ஏக்கள் மற்றும் அந்த கட்சியைச் சேர்ந்த பதினைந்திற்கும் மேற்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்த சந்திப்பின்போது தமிழக காங்கிரஸ் தலைவராக கே எஸ் அழகிரியே மீண்டும் தொடர வேண்டும் என்று நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதுரையில் நாளை நடைபெறும் அதிமுக எழுச்சி மாநாட்டிற்கு தடை விதிக்க கோரிய மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. இதனிடையே மதுரையில் அதிமுக மாநாட்டிற்கான பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. மாநாட்டிற்காக ஒரு மாதத்திற்கும் மேலாக பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நுழைவு வாயில், விழா மேடை, தொண்டர்கள் அமர்வதற்கான பந்தல், அதிமுக வரலாற்று கண்காட்சி மற்றும் சமையல் கூடாரம், உணவருந்தும் பந்தல்கள் அமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. மாநாட்டு மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான நுழைவு வாயில் உள்ளிட்ட அனைத்து இடங்களும் கண்கவரும் மின் விளக்குகளால் பகல் போல் காட்சியளிக்கின்றன. இதனிடையே அதிமுக மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்னை எழும்பூரில் இருந்து சிறப்பு ரயில் மூலம் ஆயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் மதுரை புறப்பட்டுச் சென்றனர். புதுச்சேரியில் என் மண் என் தேசம் என்ற நிகழ்ச்சி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மண்பானையில் சேகரிக்கப்பட்ட மண்ணை வைத்து பாரதி பூங்காவில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், பெண்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றும் நாட்டை பார்த்துக் கொள்ள பிரதமர் இருக்கிறார் என்றும் தெரிவித்தார்.
வாணியம்பாடியில் மத்திய அரசு நிதியின் கீழ் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவமனையின் கட்டுமான பணிகளை மத்திய இணையமைச்சர் வி கே சிங் நேரில் ஆய்வு செய்தார். ஆறு தளங்களாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனையின் கட்டுமான பணிகளை குறித்த காலத்தில் முடிக்க வேண்டும் என்றும் அதே நேரத்தில் தரமாக கட்ட வேண்டும் என்றும் அமைச்சர் வி கே சிங் கேட்டுக் கொண்டார். திமுக இளைஞரணி, மாணவரணி மற்றும் மருத்துவ அணி நாளை நடத்தும் நீட் தேர்வுக்கு எதிரான உண்ணாவிரத போராட்டத்திற்கு எந்த விமர்சனம் வந்தாலும் தமிழ்நாடு அமைச்சர்களும் தானும் கலந்து கொள்ளப் போவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். நீட் தேர்வை ஒழிப்பதற்கான முழு பொறுப்பையும் தான் உணர்வதைப் போல் மக்களும் உணர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நீட் காரணமாக உயிரிழக்கும் ஒவ்வொரு மாணவருக்கும் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கு உள்ளது என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நெசவாளர்கள் பேரணியை தொடங்கி வைத்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நீட் தேர்வை ரத்து செய்வோம் என பொய் வாக்குறுதியை கொடுத்தது திமுகதான் என்று கூறினார். மாநில முதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் பாதிக்கப்படும் ஒவ்வொரு மாணவனுக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். சிவில் நீதிபதிகள் பதவிக்கான போட்டித் தேர்வு இன்று நடைபெறுகிறது. இருநூற்று நாற்பத்து ஐந்து பணியிடங்களுக்காக நடத்தப்படும் இந்த தேர்வில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பனிரெண்டாயிரம் பேர் பங்கேற்கின்றனர். சென்னை, மதுரை, சேலம் உள்ளிட்ட ஒன்பது நகரங்களில் இந்த தேர்வுகள் நடைபெறுகின்றன. தமிழ்நாட்டில் கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரை வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளோர் குறித்த விவரங்களை அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி மொத்தம் அறுபத்து ஆறு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஆறு பேர் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முப்பது லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து அறுநூற்று முப்பது பேர் ஆண்கள் என்றும் முப்பத்தைந்து லட்சத்து அறுபதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஆறு பேர் பெண்கள் என்றும் மூன்றாம் பாலினத்தவரின் எண்ணிக்கை இருநூற்று தொன்னூறு பேர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே முட்டத்தூர் கிராமத்தில் வாகனத்தில் விற்பனை செய்யப்பட்ட குல்ஃபி ஐஸை ஏராளமான குழந்தைகள் வாங்கி சாப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குல்ஃபி ஐஸ் சாப்பிட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உடல்நிலை பாதிப்பு அடைந்துள்ளது. அனைவரையும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்த நிலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தைகள் அனைவரும் நலமுடன் இருப்பதாகவும் சுகாதாரமற்ற தண்ணீரில் குல்ஃபி ஐஸ் தயாரிக்கப்பட்டதே உடல்நலக்குறைவுக்கு காரணம் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வங்கியில் போலி நகையை அடகு வைத்து இரண்டரை லட்சம் ரூபாய் கடன் வாங்க முயற்சி செய்த கவுன்சிலரையும் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அச்சிறுபாக்கத்தை அடுத்த அனந்தமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த கவுன்சிலர் பாலசுப்ரமணியம் வடமணிப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் வடிவேலுவிடம் நெல் விற்பனை செய்துள்ளார். அவருக்கு வடிவேலு பணம் கொடுக்காமல் தன்னிடமிருந்த ஒன்பது சவரன் நகையை கொடுத்து அதை வங்கியில் அடகு வைத்து பணம் எடுத்துக் கொள்ளுமாறும் கூறியுள்ளார். நகையை வாங்கிக் கொண்டு சென்ற பாலசுப்ரமணியம் அச்சிறுபாக்கத்தில் உள்ள வங்கியில் இரண்டரை லட்சம் ரூபாய் கடன் கேட்டுள்ளார். நகையை பரிசோதித்த வங்கி ஊழியர் அது போலி நகை என்று கூறியதை அடுத்து வங்கி மேலாளர் அளித்த புகாரின் பேரில் பாலசுப்ரமணியம், வடிவேலு ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர்.
விழுப்புரம் மேல்பாதி கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த கலியமூர்த்தி என்ற முதியவர் மற்றொரு சமூகத்தைச் சேர்ந்த இருவர் தன்னிடம் வாக்குவாதம் செய்ததாகவும் இதனால் கீழே விழுந்து விட்டதாகவும் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். இதையடுத்து பிரபாகரன் மற்றும் ஜெயபிரகாஷ் ஆகிய இருவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். தகவல் அறிந்த மேல்பாதி ஊர் மக்கள் இருவரையும் விடுவிக்க கோரி நள்ளிரவில் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த முயன்ற நிலையில் இருதரப்பிலும் வாக்குவாதம் முற்றியதால் பதற்றம் ஏற்பட்டது. முசிறி அருகே இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் தந்தை மகள் ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரைச் சேர்ந்த வடிவேலு என்பவர் தனது குடும்பத்தினருடன் காரில் சென்றார். முசிறி துறையூர் சாலையில் ஜெம்புநாதபுரம் என்ற இடத்தில் கார் சென்றபோது எதிரில் வந்த கார் மோதியது. இந்த விபத்தில் வடிவேலு, அவருடைய மகள் ஹர்னிதா ஆகிய இருவரும் உயிரிழந்துள்ளனர். வடிவேலுவின் மனைவி, மகன் மற்றும் எதிரில் வந்த காரில் இருந்த மூன்று பேரும் காயமடைந்துள்ளனர். அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலத்தில் மின்சார ஸ்கூட்டரின் பேட்டரி தீப்பற்றியதில் வீட்டிற்குள் புகை மண்டலத்தில் சிக்கியவர்களை தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக மீட்டனர். சேலம் கல்லாங்குத்து பகுதியில் கமலக்கண்ணன் என்பவர் தனது வீட்டு முன்பு மின்சார ஸ்கூட்டரின் பேட்டரியில் சார்ஜர் போட்டுள்ளார். சிறிது நேரத்தில் பேட்டரியில் இருந்து நச்சுக்காற்றுடன் கரும்புகை வெளியேறியதால் வீட்டில் இருந்த கமலக்கண்ணன் குடும்பத்தினர் மூச்சுத் திணறலுக்கு ஆளாகினர். தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து புகை மண்டலத்தில் சிக்கிய ஐந்து பேரையும் மீட்டுள்ளனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலின் பின்புறம் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரத்தில் அண்ணாமலையார் மலை அமைந்துள்ளது. மாவட்ட நிர்வாகம் வனத்துறையுடன் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையால் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பகுதியில் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த நிலையில் அண்ணாமலையார் மலை மீது தீ விபத்து ஏற்பட்டது. வனத்துறையினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்துள்ளனர். இந்த விபத்தில் மலையில் உள்ள மூலிகை மற்றும் பசுமை மரங்கள் எரிந்து சேதமடைந்தன. டெல்லியில் தமிழக அரசின் பொதிகை இல்லத்தில் உணவுத் திருவிழா நடைபெற்று வருகிறது. வரும் இருபதாம் தேதி வரை நடக்கும் இந்த நிகழ்வில் பொதுமக்கள் விருப்பமான உணவுகளை சுவைத்து வருகின்றனர். தமிழகத்தின் பிரதான உணவுகளான மதுரை மட்டன் கறி தோசை, செட்டிநாடு சிக்கன், திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி, இனிப்பு பணியாரம், பொரிச்ச மசாலா இட்லி என்று விதவிதமான உணவு வகைகள் இடம்பெற்றுள்ளன. ஜம்மு காஷ்மீர் பாரமுல்லா பகுதியில் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டதாக எட்டு பயங்கரவாதிகளை பாதுகாப்புப் படையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து நவீன ரக துப்பாக்கிகள், வெடிபொருட்கள், போலி அடையாள அட்டைகள், செல்போன்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களுக்கு பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு உள்ளதாக பாதுகாப்புப் படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஜம்மு காஷ்மீர் குப்வாரா மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது பயங்கரவாதிகள் பதுக்கி வைத்திருந்த ஏராளமான துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்தனர்.
ஹவாய் தீவை தொடர்ந்து கனடா நாட்டில் மீண்டும் தீவிரமடைந்த காட்டுத்தீயால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். பிரிட்டிஷ் கொலம்பியா, கெலோவ்னா உள்ளிட்ட கனடாவின் பல பகுதிகளில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். வான்கூவர் நகரிலிருந்து இருநூற்று எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஓகானோகான் ஆற்றையொட்டியுள்ள மலைப்பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. காட்டுத்தீ காரணமாக அந்த பகுதியில் வசித்த இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் மோசமான காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவது சவாலாக உள்ளதாகவும் கனடா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சீன தலைநகர் பெய்ஜிங்கில் நடைபெற்று வரும் உலக ரோபோ கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. மனிதர்களைப் போன்று உருவாக்கப்பட்ட அதிநவீன ரோபோக்களின் செயல்பாடுகள் அனைவரையும் வியக்க வைக்கின்றன. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும் அந்த ரோபோ கண்காட்சியை பல நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்து வருகின்றனர். அசர்பைசானில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் ஆடவருக்கான அரையிறுதிச் சுற்று இன்று தொடங்குகிறது. இன்றும் நாளையும் அரையிறுதிப் போட்டிகள் நடைபெறும் நிலையில் நம்பர் ஒன் செஸ் வீரரான கார்ல்சன் அசர்பைசான் வீரர் நிசாத் அபசாவை எதிர்கொள்கிறார். மற்றொரு போட்டியில் இந்திய வீரர் பிரக்யானந்தா மூன்றாம் நிலை வீரராக அமெரிக்காவின் ஃபேபியானா கருவானாவை எதிர்கொள்கிறார். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் விஸ்வநாதன் ஆனந்திற்கு பிறகு அரையிறுதியில் விளையாடும் இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை பிரக்யானந்தா பெற்றுள்ளார். அயர்லாந்திற்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி டக்வர்த் லூயிஸ் விதிப்படி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டப்ளினில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த அயர்லாந்து இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று முப்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்தது. பின்பு பேட் செய்த இந்திய அணி ஆறு புள்ளி ஐந்து ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தபோது மழை குறுக்கிட்டது. தொடர்ந்து மழை பெய்ததால் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி இந்திய அணி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துடன் இணைந்து இன்று ஜெயிலர் படத்தை பார்க்க உள்ளதாக ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். ஜெயிலர் படம் வெளியானதும் இமயமலைக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டுள்ள ரஜினிகாந்த் அதனை முடித்துவிட்டு ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சிக்கு சென்றார். அந்த மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்த ரஜினிகாந்த் பின்பு யாக்கோடோ ஆசிரம குரு பரம்ஹம்ச யோகானந்தாவை சந்தித்து ஆசி பெற்றார். பல்வேறு இடங்களுக்கு சென்ற ரஜினிகாந்த் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ சென்றடைந்தார். இன்று உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துடன் இணைந்து ஜெயிலர் படத்தை பார்க்க உள்ளதாக ரஜினிகாந்த் கூறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை இனி எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். ராமநாதபுரம் மீனவர்கள் நல மாநாட்டில் பத்து முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். கச்சத்தீவு வரலாறு குறித்து பாஜகவுக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியமில்லை. திமுகவுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி.
மதுரையில் நாளை நடைபெறுகிறது அதிமுக எழுச்சி மாநாடு. சென்னையில் இருந்து சிறப்பு ரயில் மூலம் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மதுரைக்கு புறப்பட்டுச் சென்றனர். இருநூற்று நாற்பத்தைந்து சிவில் நீதிபதி பணியிடங்களுக்கு இன்று நடைபெறுகிறது போட்டித் தேர்வு. தமிழகம் முழுவதிலுமிருந்து பனிரெண்டாயிரம் பேர் பங்கேற்கின்றனர். விக்கிரவாண்டி அருகே குல்ஃபியை சாப்பிட்டதால் வாந்தி மயக்கம். உடல்நலம் பாதிக்கப்பட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் மருத்துவமனையில் அனுமதி. அயர்லாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டி இந்திய அணி டக்வர்த் லூயிஸ் விதிப்படி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. சீனாவில் நடைபெற்று வரும் உலக ரோபோ கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி. மனித வடிவிலான அதிநவீன ரோபோக்களை கண்டு பார்வையாளர்கள் வியப்பு. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துடன் நடிகர் ரஜினிகாந்த் இன்று சந்திப்பு. இருவரும் ஜெயிலர் திரைப்படத்தை சேர்ந்து பார்க்க உள்ளதாக ரஜினி தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.